கதிர்காம கந்தன் திருக்கோயில் அதிசயங்களும் இரகசியங்களும். வணக்கம் நேயர்களே. இலங்கை எனும் ஈழ நாட்டிற்கு திருகோணமலை, திருக்கேத்தீஸ்வரம் எனும் இரண்டு தேவார பாடல் பெற்ற தலங்களும், kathirkamam, திருகோணமலை, அருகோணாமலை எனும் maviddapuram என மூன்று திருப்புகழ் தலங்களும் பெருமை சேர்க்கின்றன. தமிழர்கள், சிங்களர்கள், சோனர்கள் மற்றும் வேடுவர்கள் என பாகுபாடின்றி அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தெய்வமாக விளங்குபவர் கதிர்காமம் கந்தன் ஆவார். கதிர்காம கந்தனுக்கு தாழக்கோயில் ஒன்றும் kathiraimalai மலைக்கோயில் ஒன்றும் இருப்பதை வெகு சிலர் மட்டுமே அறிவார்கள். நம்முடைய டெம்பிள்ஸ் வேர்ல்டு சேனல் நேயர்களுக்காக இரண்டு தலங்களுடன் மாணிக்க விநாயகர் கோயிலையும் தரிசிக்கலாம். இத்தலங்களின் ரகசியங்களையும் அதிசயங்களையும் அறியலாம். அத்துடன் கந்தன் ஆலயங்களின் கருவறை காட்சிகளை காணும் பேச்சினையும் பெறலாம். வாருங்கள். முதலில் கதிர்காமத்தின் தொன்மை சிறப்பை அறியலாம். kathirkamam கிமு 3ஆம் நூற்றாண்டில் புத்தர் தியானம் செய்த 16 தலங்களில் ஒன்று என்ற பெருமையை பெற்றுள்ளது. மௌரிய பேரரசர் அசோகரின் மகளான சங்கமித்தை புத்தகயாவிலிருந்து புனிதமான வெள்ளை அரசு கன்றை இங்கு கொண்டு வந்து நட்டதை மகாவம்சம் எனும் சிங்கள நூல் குறிப்பிடுகின்றது. கந்த பெருமானின் புனித தலமாக kathirkamam விளங்கியதை இலக்கியங்களும் புராணங்களும் கூறுகின்றன. கஜாகம என்ற பெயர் சுருங்கி கதரகம் என்றானது. இதுவே மருவி kathirkamam என்று தற்போது வழங்கப்படுகின்றது. கதிர் ஒளியையும் காமம் அன்பு என்ற பொருளையும் குறிக்கும் சொற்களாகும். 6 கதிர்பொறிகளால் தோன்றிய முருகப்பெருமான் வள்ளியம்மை மீது காதல் கொண்டு மணம் புரிந்த இடமாதலால் kathirkamam என்பது பொருத்தமான பெயராகவே அமைந்துவிட்டது. ஏமகூடம், பூலோக கந்தபுரி, வரபுரி, பிரம்மசித்தி, கதிரை எனும் பல்வேறு பெயர்களால் இன்றைய kathirkamam வழங்கப்படுகின்றது. கதிரை நாயகன், கதிரை வேலன், மாணிக்க சுவாமி, கந்த கடவுள் என பல்வேறு திருநாமங்கள் இவருக்கு வழங்கப்படுகின்றன. இனி இதன் புராண வரலாற்றை பார்க்கலாம். சூரபதுமனை வதம் செய்யும் நோக்கில் முருகப்பெருமான் கதிர்காமத்தை அடைந்தார். இங்கு ஓடும் மாணிக்க கங்கை நதி அருகே பாசறை அமைத்தார். இப்பகுதியே ஏமகூடம் என்று வழங்கப்பட்டது. சூரபதுமனை வதம் செய்து வென்று நவகங்கை தீர்த்தம் உண்டாக்கி தேவர்கள் வணங்குவதற்கு எழுந்தருளினார் என தட்சிண கைலாச புராணம் கூறுகிறது. அதன் பின்பு தெய்வானை மணம் முடித்த பின் வள்ளிமலையில் வள்ளியம்மை மணம் புரிந்து திருத்தணியில் அமர்ந்தார். என்றாலும் தாம் விரும்பும் தலம் கதிர்காமமே என்று தன் துணையான இருவரிடமும் கூறி கதிர்காம கிரியை அடைந்து அன்பர்களுக்கு அருள் வழங்குகின்றார் என இப்புராணம் மேலும் கூறுகின்றது. வேடுவர்கள் பகுதியான இங்கு வள்ளி வாழ்ந்த தலம் இதுவே என்றும், இங்கே வள்ளி தினைப்புனம் காத்த இடம், murugan மரமாக நின்ற இடம் என பல்வேறு இடங்களை இப்பகுதி வாழ் மக்கள் இன்றும் அடையாளம் காட்டுகின்றனர். செல்ல கதிர்காமத்தில் வள்ளிக்கு குகை உள்ளது. அதை நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம். இது தவிர வள்ளிமலையும் கதிரைமலையும் தனித்தனியே உள்ளன. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள வள்ளிமலை வரலாறு வள்ளியின் வாழ்விடமாக கூறப்படுவது போல கதிர்காமத்தில் உள்ள வள்ளிமலையும் இதே வரலாற்றை கூறுவது குறிப்பிடத்தக்கது. சீதையை தேடி வந்த அனுமன் வாளில் வைத்த தீயினால் இலங்கை தீக்கிரையானது. அதன் பின்பு கதிர்காமத்தில் ஓடும் மாணிக்க கங்கையில் மூழ்கி கதிர்காம கந்தனை வழிபட்டு பேறு பெற்றார் என ஒரு தல புராணம் கூறப்படுகிறது. யாழ்ப்பாண வைபவ மாலை எனும் நூலும் மகாவம்சம் என்னும் சிங்கள வரலாற்று நூலும் kathirkamam குறித்து கூறுகின்றன. கிமு 500இல் விஜயன் எனும் மன்னன் இங்கு கோயில் அமைத்ததாக யாழ்ப்பாண வைபவ மாலை கூறுகிறது. எல்லாளன் என்ற தமிழ் வேந்தனை வெற்றி கொள்ள விரும்பிய துட்டகமுனு என்ற சிங்கள மன்னன் கதிர்காமத்து கந்தனிடம் வேண்டி விரதமிருந்தான். அதன்படியே கந்தன் அருளால் வெற்றி பெற்றான். அதற்கு நன்றிக்கடனாக கிமு 101ஆம் ஆண்டில் கந்தனுக்கு தனி கோயில் எழுப்பினான் என கந்த உபாத என்ற சிங்கள நூல் கூறுவதாக பொன் அருணாச்சலம் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல இலங்கையில் சோழர் ஆட்சியில் சிறைப்பட்டிருந்த சிங்கள மன்னன் ஐந்தாம் மகேந்திரனும் அவன் மனைவியும் கதிர்காமத்தானிடம் விடுதலை வேண்டி விரதமிருந்தனர். கந்தன் கருணையால் சோழ மன்னரை துரத்தியதாக மகாவம்சம் குறிப்பிடுகிறது. இதன் மூலம் சிங்கள நூலான மகாவம்சமும் கந்தன் பெருமையை ஏற்றுக்கொண்டதை நம்மால் அறிய முடிகிறது. திருக்கோயில் 1581ஆம் ஆண்டில் முதலாம் ராஜசிம்மனால் கட்டப்பட்டதாக ஆய்வாளர் வ. குமாரசாமியும், இக்கோயில் 1634இல் இரண்டாம் ராஜசிங்கனால் கட்டப்பட்டதாக மற்ற ஆய்வாளர்களும் கூறுகின்றனர். இனி கதிர்காம கந்தன் ஆலய அமைப்பை தரிசிக்கலாம் வாருங்கள். இக்கோயில் புனிதமான மாணிக்க கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ளது. பக்தர்கள் குளித்து எழுவதற்கு வசதியாக எழிலான படித்துறைகள் இரு கரைகளிலும் அமைந்துள்ளன. நதியின் அழகை பாருங்கள். இந்த நதி மீது கட்டப்பட்டுள்ள பாலத்தை கடந்து கதிர்காமம் கந்தனை தரிசிக்க பயணிக்கிறோம். வலதுபுறம் வள்ளி சந்நிதி, சிவன் சந்நிதிகள் மற்றும் காளியம்மன் சந்நிதிகள் murugan ஆலயத்தை நோக்கியபடி அமைந்துள்ளன. அதன் வலதுபுறம் பழமையான பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இங்கு கொடியேற்றம் நடந்த பிறகே கதிர்காம கந்தன் திருவிழாக்கள் தொடங்கும் என்று கூறப்படுகிறது. கோயிலை நோக்கி நாம் பயணிக்கும் போது இடதுபுறம் புத்தர் சிலைகள் மற்றும் விகாரைகளும் பிரதான ஆலய அலுவலகமும் அமைந்துள்ளன.
இதேபோல வலதுபுறம் முறையே அன்னதானக்கூடம், காளி கோயில், பழனியாண்டவர் ஆலயம், கதிர்காமம் தொல்லியல் அருங்காட்சியகம் ஆகியவை அமைந்துள்ளன. இவற்றையெல்லாம் கடந்த பிறகு நாம் ஆவலோடு எதிர்பார்த்த கதிர்காம கந்தன் நுழைவு வாயில் வந்துவிடுகிறோம். எழிலான நுழைவு வாயிலை பாருங்கள். ஒருபுறம் யானைகளின் அணிவகுப்பு, மறுபுறம் அன்னப்பறவைகளின் அணிவகுப்பு. நுழைவு வாயிலின் வளைவில் சிங்கள மொழியில் எழுதியுள்ளார்கள். ஆங்கிலத்திலும் தமிழிலும் சிறிய எழுத்துக்களால் மட்டுமே பெயர்கள் எழுதப்பட்டுள்ளன. உள்ளே நுழைகின்றோம். கதிர்காம கோயில் நம் நாட்டு கோயிலைப் போல ராஜகோபுரம், முன் மண்டபம், மகா மண்டபம், கருவறை எனும் அமைப்பு எதுவும் கிடையாது. வாயிலில் நுழைந்த பின்பு வலதுபுறம் விநாயகர் கோயில், அருகே பெருமாள் கோயில் சந்நிதி உள்ளது. இதன் பின்புறம் ஒரு பெரிய போதி மரம் உள்ளது. இது அனுராதபுரத்தில் உள்ள அசல் போதி மரத்தின் மரக்கன்றிலிருந்து முளைத்ததாக பாரம்பரியமாக நம்பப்படுகிறது. எனவே வருகை தரும் பௌத்தர்களால் இது மிகவும் மதிக்கப்படுகின்றது. முருகனின் சந்நிதி இடதுபுறமும், சற்று தள்ளி தெய்வானை சந்நிதி கிழக்கு முகமாக அமைந்துள்ளது. தெய்வானையின் வழிபாடுகளை தமிழர்கள் கவனிக்கின்றனர். கதிர்காம சந்நிதி தெற்கு நோக்கியும் வள்ளியம்மை சந்நிதி வடக்கு நோக்கியும் எதிரெதிரே சுமார் 500 அடி தூரத்திலே அமைந்துள்ளது. காதலன் கந்தன் காதலி வள்ளியை எந்நேரமும் தரிசிக்கும் விதமாக இது அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வள்ளியம்மையின் அடியாரான முத்துலிங்க சுவாமி மேற்கு திசை நோக்கி தமது சந்நிதியினை அமைத்துக் கொண்டுள்ளார். இத்திருக்கோயில் வளாகம் 4 பிரிவுகளாக அமைந்த திருத்தலமாக விளங்குகிறது. முதல் பிரிவில் கதிர்காமம் தாழக்கோயில், வள்ளியம்மை கோயில், கண்ணகி அம்மன் கோயில், 3 பௌத்த மத கோயில்கள் பரிபாலன சட்டப்படி நிர்வாகம் செய்யப்பட்டு வருகின்றது. இரண்டாவது பிரிவிலே மாணிக்க பிள்ளையார் கோயில், தெய்வானை அம்மன் கோயில், பைரவர் கோயில், முத்துலிங்க சுவாமி கோயில், சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் பழைய கதிர்காமம் எனப்படும் செல்ல கதிர்காமம் மற்றும் மாணிக்க விநாயகர் கோயில், kathiraimalai இவை அனைத்தும் பாபாக்களின் நிர்வாகத்தில் இயங்குகின்றன. மூன்றாவது பிரிவிலே கிரிவிகாரை, பெருமாள் கோவில் ஆகியவை பௌத்த குருமார்களால் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. நான்காவது பிரிவில் சோனகருடைய பள்ளிவாசல் அமைந்துள்ளது. இனி கதிர்காமத்து கந்தனை தரிசிப்போம் வாருங்கள். தெய்வ வடிவங்களை எளிதில் தரிசிக்கும் விதமாக இருப்பதே எங்கும் காணப்படும் வழக்கமாகும். ஆனால் இங்கே கருவறையை காண இயலாதபடி கருவறை வாசலிலே வண்ண திரையிட்டு மூடியிருக்கின்றனர். திரையில் வள்ளி தெய்வானை சமேத கந்தனின் ஓவியம் எழிலாக வரையப்பட்டு காட்சி தருகின்றது. இங்கே பூஜை செய்பவர்கள் கப்புராளைமார் என அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் நாம் தரும் அர்ச்சனை பொருட்களை பெற்றுக்கொண்டு திரைக்குள் சென்று முருகனுக்கு சமர்ப்பித்து மீண்டும் நம்மிடம் திருப்பி தருகின்றனர். எவ்வளவு பெரிய மனிதரானாலும் மூடிய திரையை விலக்கி தரிசிக்க இயலாது. திரை மீது உள்ள ஓவிய வடிவத்தை மட்டுமே தரிசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே வாய்விட்டு அர்ச்சனை செய்வது கிடையாது. அனைத்துமே மௌன பூசைதான். கருவறை திரைக்கு பல்வேறு யூகங்கள் கூறப்படுகின்றன. திருப்புகழில் வரும் கனகமாணிக்க வடிவினே மிக்க கதிர்காமத்தில் உறைவோனே என்ற வரிகளை வைத்து நோக்கினால் மாணிக்கத்தால் செய்த விலைமதிப்பற்ற உருவம் உள்ளே இருப்பதை உணர முடிகிறது. கதிர்காமத்தை தரிசனம் செய்த டாக்டர் டேவி அவர்கள் கூற்று கதிர்காமத்து திருவுருவம் காட்டில் உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் விலை உயர்ந்த முருகனின் விக்கிரகம் உள்ளதை நம்மால் அறிய முடிகின்றது.
சிங்களவரின் ஆட்சியின் கீழ் வரும் வரை தமிழர்களால் சைவ முறைப்படி முருகப்பெருமானின் திருவுருவத்தோடு பூஜைகள் நடந்து வந்தன. இதன் பின்பு சிங்களரிடம் கோயில் கைமாறியது. ஆனால் அவர்களுக்கு நமது வழிபடும் முறை தெரியாததால் கருவறையை திரையிட்டனர் என்று கூறப்படுகிறது. கதிர்காமத்து கந்தன் புகழை கேள்விப்பட்டு பெரிய எதிர்பார்ப்புடன் செல்லும் நமக்கு அவரை காண இயலாததும் கோயில் எளிய வடிவத்தில் அமைந்திருப்பதும் நமக்கு சற்று ஏமாற்றமாகத்தான் உள்ளது. என்றாலும் இவரின் சக்தியும் அருளாற்றலும் அதை ஈடு செய்து விடுகின்றது. இதே வழக்கம் வள்ளி சன்னதியிலும் தெய்வானை சன்னதியிலும் காணப்படுகின்றது. என்றாலும் தெய்வானை சன்னதியை பொறுத்தவரை திருவிழாவின் நிறைவு நாளன்று நட்சத்திரப்படி ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டுமே திரை நீக்கி தரிசனம் காணும் பாக்கியம் கிடைக்கின்றது. தெய்வானை ஆலயத்தின் எதிரே கதிர்காம தலத்திலே வாழ்ந்த பல்வேறு மகான்களின் அதிஷ்டானங்களும் அமைந்துள்ளன. இனி இக்கோயில் விழாக்களை பார்க்கலாம். சித்திரை பிறப்பு, ஆனி ஆடியில் வள்ளியம்மையை மணம் முடிக்க பந்தல்கால் அமைக்கும் ஐதீக திருவிழா 16 நாட்கள், தீர்த்தவாரி, கார்த்திகை தீப திருவிழா என 4 திருவிழாக்கள் வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. இத்திருவிழா காலங்களில் சன்னதிக்குள்ளிருந்து என்னவென்று அறியாத ஒரு பொருளை பெரிய துணியில் மூடி பெட்டியில் வைத்து அதை யானை மீது ஏற்றுகின்றனர். இது முத்துலிங்க சுவாமி அமைத்த எந்திரம் என்று கூறுவோரும் உண்டு. பெட்டி வள்ளியம்மை கோயிலுக்கு சென்று பிறகு திரும்பி வரும். அப்பொழுது பக்தர்களின் விபூதி சட்டியில் கற்பூரம் ஏற்றிய ஒளி இரவை பகலாக்கும். அதேபோல பக்தர்கள் எழுப்பும் அரோகரா கோஷம் விண்ணை பிளக்கும். முத்துலிங்க சுவாமி பால்குடி பாபா காஷ்மீரிலிருந்து கதிர்காமத்திற்கு வந்தவர் கல்யாணகிரி ஆவார். இவர் இங்கு 12 ஆண்டுகள் தவம் இயற்றி இத்தலத்திலேயே சமாதி அடைந்தார். இவரே முத்துலிங்க சுவாமி என்று அழைக்கப்படுகின்றார். இவர் ஆகர்ஷணம் செய்து தந்த எந்திரம்தான் மூலஸ்தான பேழையில் வைக்கப்படுகிறது என்று கூறுகின்றனர். இதேபோல இந்தியாவிலிருந்து வந்த கேசவபுரி என்ற பால்குடி பாவா என்ற மகானும் திருக்கோயிலில் தவம் இயற்றி சமாதி அடைந்துள்ளார். திருப்புகழில் நாத ஒளியே நற்குண சீலா நாரியீரு ஓரை புனர்வேலா சோதி சிவஞான குமரேசா தோமில் கதிர்காம பெருமாளே என்கிறார் அருணகிரிநாதர். பொதுவாக இந்த தலத்தை கண்டி kathirkamam என்று சொல்வது பக்தர்களின் வழக்கமாக உள்ளது. ஆனால் கண்டிக்கும் கதிர்காமத்திற்கும் 210 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. கண்டி புத்தரின் புனித பல்லை கொண்ட கோயில் அமைந்த தலமாகும். இவ்வூரிலும் விநாயகர் மற்றும் கதிர்காம கந்தன் பெயரில் ஐதீக கோயில்கள் உள்ளன. இனி செல்ல kathirkamam எனும் மாணிக்க கங்கை கரையில் வாழும் மாணிக்க விநாயகர் கோயிலை காணலாம் வாருங்கள். இக்கோயில் கதிர்காம கந்தன் கோயிலுக்கு சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. சலசலவென வேகமாக ஓடும் புனிதமான ஆற்றங்கரையில் மாணிக்க விநாயகர் ஆலயம் அமைந்துள்ளது. இங்குள்ள சிறிய மலை மீது வள்ளி குகை உள்ளது. வள்ளியம்மை இங்கே அவதரித்ததாக கூறப்படுகின்றது. மழை வெள்ளக்காலங்களில் மாணிக்க விநாயகர் ஆலயம் நீரில் மூழ்கிவிடும். பிறகு நீர் வடிந்த பிறகே பூஜைகள் நடைபெறும். மூன்றாவதாக நாம் காணவிருப்பது kathirkamam வரும் பக்தர்கள் பலரும் பார்க்காத kathiraimalai எனும் ஆதி kathirkamam மலைக்கோயிலாகும்.
இம்மலை தாழக்கோயிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ளது. பசுமை கொஞ்சும் இயற்கையோடு இம்மலை அமைந்துள்ளது. இம்மலையை இன்றும் இராணுவம்தான் தன் பாதுகாப்பில் வைத்துள்ளது. முடிந்தவர்கள் நடந்து ஏறி வணங்கலாம். முடியாதவர்கள் ஆலயம் சார்பாக ஜீப் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதற்கு தனி கட்டணம் உண்டு. மலை மீது வேலையே மூலவராக கொண்ட ஆலயம் அமைந்துள்ளது. இங்கே சிவன் ஆலயமும் அமைந்துள்ளது. இதன் எதிரிலே பிரம்மாண்ட உலோக வேல் காட்சி தருகின்றது. இது தவிர புத்த விகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. எங்கெல்லாம் புகழ்பெற்ற இந்து ஆலயங்கள் உள்ளனவோ அங்கெல்லாம் பெரும்பாலும் புத்த விகாரங்களும் காணப்படுவது இந்த நாட்டில் வழக்கமான ஒன்றாக உள்ளது. மலையிலிருந்து மற்ற இடங்களை பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பாக உள்ளது. பசுமை வெளியாக காட்சி தருகின்றது. மலை மீதுள்ள கந்தன் மற்றும் சிவன் ஆலயங்களை பெரும்பாலும் தமிழர்களே பூஜை செய்கின்றனர். என்றாலும் இதில் சிங்களர்களும் பங்கேற்கின்றனர். கதிர்காமம் வருகின்ற பெரும்பாலான பக்தர்கள் தரிசிக்க தவறுகின்ற கதிர்காமத்து மலைக்கந்தன் கருவறை காட்சியை காணுங்கள். நீங்களும் பரவசமடையுங்கள். இந்த கதிரை மலையின் சற்று தொலைவிலே உள்ளது வள்ளிமலை. இதுவும் பலரும் பார்க்காத மலையாகும். இங்கே வள்ளி வாழ்ந்த இடங்கள் மற்றும் வள்ளி கோயிலையும் கண்டு மகிழலாம். இம்மலை ஏறுவோர் விலங்குகள் தொல்லையில்லாமல் சென்று வர தனியாக செல்வதை தவிர்த்து குழுவாக சென்றால் நல்லது. என்ன நேயர்களே, இப்பதிவின் மூலம் 3 முக்கிய இடங்களை நாம் பார்த்துவிட்டோம். முதலாவது கதிர்காமத்தில் பிரதான கந்தன் தாழக்கோயில், அடுத்து செல்ல கதிர்காமத்தில் அமைந்துள்ள மாணிக்க விநாயகர் கோயில், மூன்றாவதாக kathiraimalai கோயில். இந்த புனிதமான கதிர்காமம் எங்கே அமைந்துள்ளது? இலங்கை நாட்டின் தென்பகுதியான ஊவா மாகாணத்து மொனராகலை மாவட்டத்தில் மாணிக்க கங்கை நதிக்கரையிலே கதிர்காம கந்தன் திருக்கோயில் அமைந்துள்ளது. இது கொழும்பிலிருந்து 230 கிலோமீட்டர், கண்டியிலிருந்து 210 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கொழும்பிலிருந்து உயர்மட்ட பைபாஸ் சாலை உள்ளது. மற்றொரு வழி காடுகளை கடந்து வர வேண்டும். இதில் அதிக அளவில் யானைகள் பாதையை வழிமறிக்கும். ஆனால் நல்வாய்ப்பாக மாணிக்க விநாயகர் மற்றும் கதிர்காம கந்தன் அருளால் யானைகள் எதுவும் நம்மை துன்புறுத்துவதில்லை. இலங்கையின் புகழ்பெற்ற கதிர்காமம் கந்தனை காண வருவோர் தாழக்கோயில், செல்ல கதிர்காமர், kathiraimalai கோயில் என மூன்றையும் மறக்காமல் தரிசித்து கந்தனின் அருளை பெற்றுச் செல்லுங்கள். குழுவாக செல்பவர்கள் தக்க வழிகாட்டுதலோடு வள்ளிமலை கோயிலையும் தரிசிக்கலாம். என்ன நேயர்களே, இந்த சிறப்பு பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் ஃபார்வேர்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பதிவுகளை பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்தி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.